இவர் எனக்கு பேஷண்ட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. டாக்டருடைய பணி மிக உயர்வானது. ஆனால் எதையும் அவர்கள் மிக பெருமையாக இன்னாருக்கு நான் தான் மருத்துவம் பார்க்கிறேன் என்று சொல்ல முடியாது. இன்னாருக்கு நான் தான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று ஒரு ஆசிரியரால் சொல்லிவிட முடியும். அந்த ஆசிரியராக என்னை உயர்த்திய புத்தகங்களுக்கு நன்றி. பிடி டீச்சரா போனேன்னா ரொம்ப கஷ்டம், பாடம் படிக்க முடியாத, விளையாடிட்டுல இருக்கணும். அதுலயும் என்னன்னா, எங்க காலேஜ் எங்க ஸ்கூல்ல அந்த பிரின்சிபல், நான் சேர்ந்து 2 மாசம் 3 மாசத்துல நான் வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. மேல ஒரு பிள்ளை ஏறிட்டா, +1. எங்க பிரின்சிபல் ஓடுறாங்க கிரவுண்டுக்கு, மேலே ஏறிட்டு அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக போனாங்க. போக வேண்டியது தானே, என்ன தேடினாங்க. ஏன்னா நான் தான் போய் கூப்பிட்டு வரணும் சார், பிடி டீச்சர். நான் வந்து செக்யூரிட்டியை தேடிக்கிட்டு இருக்கிறேன் போலான்னு. அந்த டீச்சர் அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாங்க, ஏன் குதிக்கிற? அந்த பிரின்சிபல் எப்படின்னா எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும் சார். அவங்களுக்கு மேலே ஒரு பிள்ளை விழுதுன்னா, கீழே விழுந்து மயங்கிடுச்சுன்னா ஏன் விழுதுன்ட்டு தெரியாமல் போயிடும்ல. இப்போவே கேட்குறாங்க ஏன் விழுறேன்னு. அந்த பொண்ணு சூப்பராக சொல்லிச்சு, நான் ஏன் விழுறேன்னு என் எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. எக்கனாமிக்ஸ் மிஸ் பயந்து மயங்கி விழுந்தாங்க. அவங்கள தான் ஆஸ்பத்திரியில் 3 நாள் சேர்த்து வச்சிருந்தோம். இந்த பிள்ளைய பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஆசிரியராக இருப்பது இருக்கு இல்லையா, பெரும் பணி. பிடி டீச்சரா நான் ஜாயின் பண்ண அந்த ஒரு 10 நாள்லயே நான் ரவுண்ட்ஸ் வரேன், டிசிப்ளின் ரவுண்ட்ஸ். அப்போ 10th standard இடம் காலியா இருந்தது, கிளாஸ்ல டீச்சர் இல்லை. பிள்ளைங்க சத்தம் போட்டிருந்தாங்க. நான் உள்ள நுழைஞ்சேன். என்னப்பா பாடம்னு கேட்டேன். திருக்குறள் வகுப்பு எடுங்க, புத்தகம் எடுங்க. புத்தகம் எடுத்தாங்க. என்ன சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தா ஒழுக்கமுடைமை. டீச்சர் வரலையா? வரல. எத்தனாவது பாடம் நடத்தியிருக்காங்க? 3 நடத்தியிருக்காங்க. 4வது நான் நடத்தவான்னு இப்படி கேட்குறேங்க. சரின்னுதுங்க பிள்ளைங்க. அதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. உள்ள வந்தவங்களுக்கு தெரியாது. நேரா வந்துட்டு, நீங்க பிடி டீச்சர் தானே, என்ன கையில புக்கு, உங்க வெளியில. அவங்களுக்கு தெரியாது. நான் மனசுல யோசிக்கிறேன், திருக்குறள் முன்னால பிள்ளைகள் பாடம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை, வெளியில் போக சொல்கிறார்கள். வெளியில வரும்பொழுது என் மனதில் என்ன உணர்வு வந்தது என்று உங்களுக்கு தெரியாது. நான் அதற்கு முன்னால் இருந்தது வேறு, அதற்கு பின்னால் நான் இருந்தது வேறு. என் மனதில் ஆழமாக வேரூன்றிய அந்த தமிழை வெறித்தனமாக படிக்க தொடங்கினேன், வெறித்தனமாக படிக்க தொடங்கினேன்.
விசையுறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுடல்தோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளிவர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழ் தாயின் அன்பு மடியாக திகழக்கூடிய மதுரை திருமண்ணில் ஆட்சியாளராக பொறுப்பெடுத்த நாள் முதலாய் இந்த மண்ணிற்கு மிக சிறப்புகளை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அருமை பெருந்தகை மாவட்ட ஆட்சியர் அவர்களே, மேடையில் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் திரு அருள் பிரகாசம் அவர்களே, மேடைக்கு முன்னால் திரளாக கூடியிருக்கக்கூடிய மதுரை வாழ் தமிழ் உறவுகளே, இந்த காணொளியின் மூலமாக உலகமெங்கும் பரவி தமிழை ரசித்தும் ருசித்தும் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் உயிர் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். நான் எப்பொழுதும் ஒரு சொல்லில் நம்பிக்கை வைப்பவள். அந்த சொல் எங்கே இருக்கிறது என்று தெரியாது, அது யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது, அது எந்த புத்தகத்திற்குள் மறைந்திருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அந்த ஒரு சொல் வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. அந்த ஒற்றை சொல்லை இந்த சிறிய உதடுகள் இன்றைக்கு இந்த அவையில் உதிர்த்து விட வேண்டும் என்கின்ற பேராசையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். புத்தகங்களே நன்றி என்பது நான் இந்த மேடையில் பேசுவதற்காக தேர்ந்தெடுத்து கொண்ட தலைப்பு. நான் புத்தகங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக இந்த மேடையை பயன்படுத்த போகிறேன். ஏன் நான் நன்றி சொல்ல வேண்டும்?
அடிப்படையில் ஒரு சிறிய அனுபவத்தை மட்டும் உங்கள் முன்னால் பதிவு செய்துவிட்டு என் பேச்சை தொடங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா சார். எனக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும், முறையான விளையாட்டு. நான் ஷட்டில் நல்லா ஆடுவேன், கபடி நல்லா ஆடுவேன், நல்லா ஓடுவேன். இப்போ விட்டாலும் ஓடிடுவேன். நான் ஏன் அந்த நெறியாளர் தங்கை நான் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கிறேன் என்று கேட்டார் இல்லையா, அதற்கு தந்த பதில், வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், ஒருபோதும் வெற்றிகளை தருவதில்லை. யார் ஒருவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வாசலுக்கு வெற்றி தேடி வருகிறது. என் வாழ்க்கையை நான் பென்சிலில் இருந்து தான் தொடங்கினேன். ஒரு பிடி டீச்சர். பிடி டீச்சர் என்பது சாதாரண பணி அல்ல. அந்த பணிக்கு போனாதான் நமக்கு தெரியும் அது எவ்வளவு சிரமமான பணி என்று. அதுலயும் எனக்கு கொடுத்த வேலை என்னன்னா, மாசத்துக்கு 800 ரூபாய் சம்பளம், எல்கேஜி யூகேஜி பிள்ளைகளுக்கு பிடி டீச்சர். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான பணி என்ன தெரியுமா? குழந்தைகளோடு பணி செய்வதுதான். அது மிகப்பெரிய பணி. ஆசிரியர்களாகிய எங்களுக்கு அது வாய்த்திருக்கிறது. டாக்டர்ஸ் பணியும் சிறந்த பணிதான். ரெண்டு பேருமே, ஆசிரியர்கள் டாக்டர்ஸ் ரெண்டு பேரும் உயிரையும் புத்தியையும் காக்கக்கூடிய அதி அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியவர்கள். டாக்டர்ஸா தன்னுடைய குழந்தைகள் வர வேண்டும் என்று பல பேர் நினைக்கிறோம், ஆசிரியர்கள் உட்பட. ஆனா ஒரு ஆசிரியரா நான் சொல்லட்டுமா, டாக்டரா இருக்கிறது ரொம்ப பெருமை தான். ஆனா அதை விட கொஞ்சம் கூடுதலான ஒரு வாய்ப்பு ஆசிரியரா இருக்கிறதுல இருக்குது. ரொம்ப இல்ல, சிம்பிள் வாய்ப்பு தான். இப்ப நம்ம கிட்ட படிச்சவர், இப்ப மாவட்ட ஆட்சியரேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் தான் வகுப்பெடுத்திருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் தைரியமா சொல்லலாமோ இல்லையோ, இவர் என்னுடைய மாணவர், படிக்கலைங்கிறது வேற, நான் லேடிஸ் காலேஜா போயிட்டேன் சார். படிச்சிருந்தா நான் சொல்லலாம் இல்லையா இவர் என் மாணவர்னு? ஒரு டாக்டரா நான் சொல்ல முடியுமா?
என்ன இவர் எனக்கு பேஷண்ட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. டாக்டருடைய பணி மிக உயர்வானது. ஆனால் எதையும் அவர்கள் மிக பெருமையாக இன்னாருக்கு நான் தான் மருத்துவம் பார்க்கிறேன் என்று சொல்ல முடியாது, இன்னாருக்கு நான் தான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று ஒரு ஆசிரியரால் சொல்லிவிட முடியும். அந்த ஆசிரியராக என்னை உயர்த்திய புத்தகங்களுக்கு நன்றி. பிடி டீச்சரா போனேன்னா ரொம்ப கஷ்டம், பாடம் படிக்க முடியாத, விளையாடிட்டுல இருக்கணும். அதுலயும் என்னன்னா, எங்க காலேஜ் எங்க ஸ்கூல்ல அந்த பிரின்சிபல் நான் சேர்ந்து 2 மாசம் 3 மாசத்துல நான் வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. மேல ஒரு பிள்ளை ஏறிட்டா, +1. எங்க பிரின்சிபல் ஓடுறாங்க கிரவுண்டுக்கு, மேலே ஏறிட்டு அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக போனாங்க. போக வேண்டியது தானே, என்ன தேடினாங்க. ஏன்னா நான் தான் போய் கூப்பிட்டு வரணும் சார், பிடி டீச்சர். நான் வந்து செக்யூரிட்டியை தேடிக்கிட்டு இருக்கிறேன் போலான்னு. அந்த டீச்சர் அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாங்க, ஏன் குதிக்கிற? அந்த பிரின்சிபல் எப்படின்னா எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும் சார். அவங்களுக்கு மேலே ஒரு பிள்ளை விழுதுன்னா கீழே விழுந்து மயங்கிடுச்சுன்னா ஏன் விழுதுன்ட்டு தெரியாம போயிடும்ல. இப்பவே கேட்குறாங்க ஏன் விழுறேன்னு. அந்த பொண்ணு சூப்பராக சொல்லிச்சு, நான் ஏன் விழுறேன்னு என் எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. எக்கனாமிக்ஸ் மிஸ் பயந்து மயங்கி விழுந்தாங்க. அவங்கள தான் ஆஸ்பத்திரியில் 3 நாள் சேர்த்து வச்சிருந்தோம். இந்த பிள்ளைய பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஆசிரியராக இருப்பது இருக்கு இல்லையா, பெரும் பணி. பிடி டீச்சரா நான் ஜாயின் பண்ண அந்த ஒரு 10 நாள்லயே நான் ரவுண்ட்ஸ் வரேன், டிசிப்ளின் ரவுண்ட்ஸ். அப்போ 10th standard இடம் காலியா இருந்தது, கிளாஸ்ல டீச்சர் இல்லை, பிள்ளைங்க சத்தம் போட்டிருந்தாங்க. நான் உள்ள நுழைஞ்சேன். என்னப்பா பாடம்னு கேட்டேன். திருக்குறள் வகுப்பு எடுங்க, புத்தகம் எடுங்க. புத்தகம் எடுத்தாங்க. என்ன சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தா ஒழுக்கமுடைமை. டீச்சர் வரலையா? வரல. எத்தனாவது பாடம் நடத்தியிருக்காங்க? 3 நடத்தியிருக்காங்க. 4வது நான் நடத்தவான்னு இப்படி கேட்குறேங்க. சரின்னுதுங்க பிள்ளைங்க. அதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. உள்ள வந்தவங்களுக்கு தெரியாது. நேரா வந்துட்டு, நீங்க பிடி டீச்சர் தானே, என்ன கையில புக்கு, உங்க வெளியில. அவங்களுக்கு தெரியாது. நான் மனசுல யோசிக்கிறேன், திருக்குறள் முன்னால பிள்ளைகள் பாடம் நடத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை, வெளியில் போக சொல்கிறார்கள். வெளியில வரும்பொழுது என் மனதில் என்ன உணர்வு வந்தது என்று உங்களுக்கு தெரியாது. நான் அதற்கு முன்னால் இருந்தது வேறு, அதற்கு பின்னால் நான் இருந்தது வேறு. என் மனதில் ஆழமாக வேரூன்றிய அந்த தமிழை வெறித்தனமாக படிக்க தொடங்கினேன். வெறித்தனமாக படிக்க தொடங்கினேன்.
MA clear பண்றேன். UGC first இயர்லயே MA முடிச்ச உடனே UGC clear பண்றேன். அங்கேயே டாக்டர் இ சுந்தரமூர்த்தி மொழித்துறை தலைவர், அவர்கிட்ட மொழித்துறையிலே PhD சேர்ற. PhD submit பண்ணிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு வருது ஒரு காலேஜில் ஜாயின் பண்றதுக்கு. நான் வந்து உட்கார்றேன் இன்டர்வியூக்கு. பக்கத்துல என்னை வெளியில போனேன்னு சொன்னா அந்த டீச்சர் உட்கார்றாங்க இன்டர்வியூக்கு. ரெண்டு பேருக்கும் வேலை. ஆனா என்ன தெரியுமா, நான் PhD முன்னால முடிச்சு இருந்ததுனால 19 ஆண்டுகள் என் பெயர் மேலேயும் அவர்கள் பெயர் கீழேயும் தான் இருந்தது. அதற்கு பிறகு அவரை துறைத் தலைவர் ஆக்கினோம். அவர் என் கீழ் நான் 2 ஆண்டுகள் பணி செய்தேன். மிக நல்ல பெண். சரி, ஆசிரியர், விரிவுரையாளர், துணை பேராசிரியர், இணை பேராசிரியர், ஒரு கல்லூரியினுடைய தமிழ் துறை தலைவராக வந்து உட்கார்றேன். வெறித்தனமாக படிப்பதை தவிர்த்து வேறு எதுவும் என் வாழ்க்கையில் எனக்கு தெரியாது. படித்துக் கொண்டே இருப்பேன். எதை என்றெல்லாம் நீங்க கேட்கவே கூடாது, எல்லாவற்றையும் படிப்பேன். படிச்சு படிச்சு படிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்ததுனால துறை தலைவரா உட்கார்ந்த ஒரு மாத இடைவெளிக்குள் அரசிடமிருந்து ஒரு ஆணை, உலகத்தமிழ் சங்கம் என்கின்ற ஒரு அரசு நிறுவனம் இருக்கிறது, அதற்கு உங்களை துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் நியமித்திருக்கிறோம், நீங்கள் அங்கே வந்து 3 ஆண்டுகள் பணிபுரிய வேண்டும். பென்சிலிலிருந்து தொடங்கிய என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு எங்கே நிற்கிறது தெரியுமா? கிரீன் பென்ல வந்து நிற்க. புத்தகங்களே உங்களுக்கு நன்றி. இன்னும் இன்னுமாய் நான் வாசித்தால், இன்னும் இன்னுமாய் தெரிந்து கொண்டால் ஒன்று சொல்லுகிறேன், அந்த கிரீன் பென்குள்ள இருக்கக்கூடிய அந்த பச்சை மையின் அதிகாரம் வரும் காலங்களில் கூடும். அதுதான் கல்விக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. நான் ஏன் புத்தகத்திற்கு நன்றி சொல்லுகிறேன்? ஏன் விளையாட்டிற்கு நான் நன்றி சொல்லலாம் இல்லையா? சொல்லலாம் தான். என் மன ஆரோக்கியத்திற்கு, என் உடல் ஆரோக்கியத்திற்கு நிச்சயமாக விளையாட்டு மிகப்பெரிய பாரிய பணியாற்றி இருக்கிறது. அதைவிட கொஞ்சம் மேலாக நான் அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து கொள்வதற்கான புத்தியை விரிவாக்கி தந்த அந்த பேராற்றலை எனக்கு தந்தது புத்தகங்கள். அதனால் அந்த புத்தகங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த அவைக்கு ஒரு விஷயத்தை சொல்றேங்க. நான் இப்ப நான் பேசுகிறேன், உங்களுக்கு புரியுது தானே? இவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இது? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? காஷ்மீர்ல இருந்து ஒரு 10-15 ஆயிரம் பேரை கொண்டு வந்து இங்க நிறுத்திட்டு தமிழ் பேசினா உங்களுக்கு தெரியாதுங்க.
நமக்கு தமிழ் தெரிகிறதே, நாம் சொன்னால் நமக்கு புரிகிறதே, புரிகின்ற வாய்ப்பிலே நாம் இருக்கிறோமே. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பேர் என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்களுக்கு புரிஞ்சிரும் பாருங்க. என்னை இது வரைக்கும் எதுல பார்த்திருக்கீங்க? போன்ல தானே பார்த்திருக்கீங்க. கொஞ்சம் சும்மா இருங்க, அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துடும். இது வரைக்கும் என்ன செல்போன்லயே பார்த்துக்கிட்டு இவ்வளோ பயணம் பண்ணிட்டு வந்து முன்னால நின்று பேசுறேன், இன்னைக்கும் செல்போன்குள்ள இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. சொல்றது புரியுதா? லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கு. நீங்கள் எப்பொழுது நினைத்தாலும் இந்த பேச்சை திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். இந்த வினாடி இருக்குல்ல, இந்த வினாடியை தவற விட்டு விடக் கூடாது என்பதனை கற்றுக் கொடுத்தது நான் கற்ற நூல்கள். வாழ்க்கையில் எதிர்காலத்தை பற்றிய கவலை, இறந்த காலங்களை பற்றிய துயரங்கள், இது எல்லாவற்றையும் இல்லை என்று சொல்லி நிகழ்காலத்தில் என்னை வாழ வைக்கின்றன என் நூல்கள், என் புத்தகங்கள். அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றேங்க. இங்க மதுரை மண்ணுல நான் மதுரைக்கு வந்து உலக தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பெடுத்ததற்கு பிறகு நான் மதுரையில் பேசுகின்ற முதல் கூட்டம் இது. நான் சொல்லவா, என்னுடைய நூல் அறிவு எனக்கு தருகின்ற புத்தியை, அறிவுரையை நான் சொல்லவா? மதுரை இருக்குல்ல, மதுரை எத்தனையோ பேர் பேச வரப்போகிறார்கள். மாண்புடைய மரபின் மதுரை என்றெல்லாம் பேச வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நான் சொல்லவா மதுரை என்பது என்னன்னு? மதுரை என்பது நிலம் அல்ல, மதுரை என்பது தன்மை. இந்த தன்மையை சுமந்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த மதுரையில் வாழக்கூடிய தமிழர்களாகிய நீங்கள். இந்த தன்மையோடு நீங்கள் எங்கெல்லாம் போவீர்களோ அது எல்லாம் மதுரை தான். இது நான் கண்டெடுத்த பேருண்மை. இது வெறும் நிலம் சார்ந்த அடையாளம் அல்ல, இந்த பூமிக்குரியது. இந்த பூமி பண்பாட்டை சார்ந்தது. அந்த பண்பாட்டை மனிதர்களின் வாழ்வியலில் அது கலந்து வைத்திருக்கிறது. இந்த மதுரை எங்கெல்லாம் இருக்கிறது என்றால் எங்கெல்லாம் மதுரைக்காரன் இருக்கிறானோ அதெல்லாம் மதுரை தான். இந்த ஆற்றல் மதுரை மண்ணுக்கு மட்டுமே உரிய பண்பு, மத்த எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. சொல் இருக்குல்ல, நான் இந்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் ஒரு விஷயத்தை. பல கூட்டங்கள்ல சொல்லிட்டேன், இன்னைக்கும் சொல்றேன். நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி பரம்பரை. இந்த நண்டு சிண்டு வாண்டு இதன் பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. யாரோ சூடா ஏதோ வறுக்கிறாங்க, கொஞ்சம் மசாலா இல்லாம வறுக்க சொல்லுங்க, தொண்டை எரியுது.
இதுல வேற பெரிய அப்பளத்தை எடுத்துட்டு ஒருத்தர் வராரு. இந்த நாயனக்காரன் முன்னால உட்காந்துட்டு மாங்காய் சாப்பிடக்கூடாது சார், பேச்சாளருக்கு முன்னால இப்படி சூடா அப்பளம் சாப்பிடக்கூடாது. நானே பயந்து பயந்து டீ குடிச்சிட்டு வந்து நின்று இருக்கேன். நான் சிந்தித்து விட்டு பேசுகின்றவள் இல்லை, பேசியபடி சிந்திப்பவள். அதனால் என்னுடைய சிந்தனைக்கு தடையிட்டு விட முடியாதபடிக்கு நீங்கள் பாதுகாக்க வேண்டும்.
குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை?
கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்? குறிப்பிற் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண்முயுவ விளக்க உரை. முகம் கண் இவற்றின் குறிப்புகளால் உள்ள குறிப்பை உணராவிட்டால் ஒருவனுடைய உறுப்புகளுள் கண்கள் என்ன பயன்படும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் குறிப்பைக் கண்ட பின்பும் அவன் மனக்கருத்தை அறிய முடியவில்லை என்றால் உறுப்புகளுள் சிறந்த கண்களால் என்ன நன்மை? கலைஞர் விளக்க உரை. ஒருவரது முகக்குறிப்பு அவரது உள்ளத்தில் இருப்பதைக் காட்டிவிடும் என்கிறபோது அந்த குறிப்பை உணர்ந்து கொள்ள முடியாத கண்கள் இருந்தும் என்ன பயன்?